வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, அது ரொம்ப அருமையா இருக்கு பாருங்களேன். ஆஹ் வந்து ஆஹ் நீதிமான் நீதிமான் வந்து ஆஹ் நான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன் அப்படின்னு கொடுத்துருக்குது. நீதிமான் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியல, ரத்தத்தினால கழுவப்பட்டவங்க. நம்மளாம் ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறோம். அவன் வந்து நித்திய அஸ்திபாரம் உள்ளவன் அப்படின்னாலே, கிறிஸ்தவங்க அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு அஸ்திபாரம் இருக்கணும். அந்த அஸ்திபாரம் என்னன்னா, கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற ஒரு ஆழ்ந்த ஒரு ரட்சிப்பு, விசுவாசம். விசுவாசத்தின் ஆழத்தை தான் அஸ்திபாரம்னு நீங்க சொல்றாங்க. அப்ப நம்ம அந்த அஸ்திபாரம் அசையாதபடிக்கு விசுவாசத்துல காக்கப்படுறோமா, நம்ம நீதிமான்களா நித்திய அஸ்திபாரத்தோட இருக்கிறோமா அப்படின்னு இந்த நாள்ல பார்த்தோம்னா, குறைவுபட்டோம்னா கர்த்தருக்குள்ளாக அதை திருத்திப்போம். நீதிமான்களாய் நித்திய அஸ்திபாரம் உள்ளவர்களா இருப்போம். நித்திய அஸ்திபாரம் எப்பொழுதுமே விசுவாசத்தினோட போய் நித்திய ராஜ்யத்தை அற அடையிறதை தான் பிடிக்குது. அதனால நம்ம விசுவாசத்தை விடாதிருப்போம். வேதம் சொல்லுது இல்லையா, இந்த மாதிரி வந்து விஸ்- அவிசுவாசிகள் எல்லாம் என்னது, தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிப்பதில்லை. அப்போ நம்ம விசுவாசத்துல ஆழமா இருக்கும் பொழுது நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவனாய் நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிப்பான்னு நீதிமொழிகள்ல கொடுத்திருக்கு. நம்ம நித்திய ஆழ்ந்த விசுவாசத்தோட நித்திய அஸ்திபாரத்தோட இருக்கலாம்.